நேயர்கள் அனைவருக்கும் சந்தியாராகம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. திடீரென சந்தியாராகம் சீரியலிலிருந்து முக்கிய நடிகர் மாற்றம், யாருன்னு நீங்களே பாருங்க. சந்தியாராகம் சீரியலில் இருந்து திடீரென முக்கிய நடிகர் விலகி இருக்கும் தகவல் தான் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. சமீப காலமாக சின்னத்திரை சீரியல்கள் மக்கள் மத்தியில் பேராதரவை பெற்று வருகிறது. இதனால் ஒவ்வொரு சேனலுமே வித்தியாசமான கதைக்களத்துடன் தொடர்களை ஒளி ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் தொடர்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. அந்த வகையில் பிரபலமான தொடர்களில் ஒன்றுதான் சந்தியாராகம். இந்த தொடர் அக்கா தங்கை பாசக்கதையை மையமாக கொண்டது. இந்த சீரியல் முன்னூறு எபிசோடுகளை கடந்து விறுவிறுப்பாக சென்று கொண்டிருக்கின்றது. சீரியலில் எதிர்பாராத விதமாக அக்காவுக்கு பார்த்த மாப்பிள்ளையை தங்கை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். இதனால் அக்கா தங்கைகளுக்கிடையே பிரிவு ஏற்படுகிறது. பிரிந்து இருந்தாலுமே ஒருவருக்கு ஒருவர் பாசமாகத்தான் இருந்தார்கள். அப்போது தங்கைக்கு கேன்சர் நோய் வந்ததால் அவர் இறந்து விடுகிறார். தங்கையின் மகள் மாயாவை பார்க்கும் பொறுப்பை அக்கா ஜானகி ஏற்கிறார். பல கஷ்டங்களுக்கு பின் மாயாவை தன்னுடைய வீட்டிலே தங்க வைக்கிறார் ஜானகி. பின் வீட்டில் உள்ள எல்லார் மாயா இடம் பிடிக்கிறார். இப்படி இருக்கும் தருணத்தில்தான் மாயா தனாவுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்தது. இதில் தனத்தை திருமணம் செய்ய இருந்தவர் கெட்டவர் என்று மாயாவுக்கு தெரிய வந்தது. இதனால் தனத்துக்கு கதிரை திருமணம் செய்து வைத்தார் மாயா. இதனால் கதிர் மாயாவை வீட்டில் உள்ள எல்லோருமே வெறுக்கிறார்கள். மாயா செய்தது சரி என்று ஜானகி புரிந்து கொள்கிறார். பின் மாயாவுக்கு உறுதுணையாகவும் இருக்கிறார். ஒரு கட்டத்தில் உண்மை தனத்துக்கும் தெரிந்து தன்னுடைய அக்காவிடம் மன்னிப்பு கேட்கிறார். இன்னொரு பக்கம் தனத்தை அடைய அவருடைய காதலர் தொல்லை செய்து கொண்டிருக்கிறார். இதனால் ஜானகி அவனை கொலை செய்து விடுகிறார். இனி அடுத்து நடக்கப் போகிறது என்ன என்ற விறுவிறுப்பில் சீரியல் சென்று கொண்டிருக்கின்றது. இவ்வாறாக சந்தியாராகம் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.